நாகம் படம் எடுக்கிறத பல பேர் பார்த்திருப்போம். அது அப்பப்ப தனக்கு வேண்டிய இரைய பிடிச்சு விழுங்குறதையும் பார்த்திருக்கிறோம். ஆனா பால் குடிச்சு நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொன்ன உடனே முதல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்முடைய கால்கள் அதை தேடித்தா போகும். அப்படிதான் நம்முடைய டீமும் பண்ணியிருக்கிறாங்க. புற்றுக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுற அம்மன் நடத்துற நிகழ்வை பத்தின பதிவு தான் இது.
பொதுவா பாம்புனாலே நமக்கு பயம் வரும். நமக்கு இருக்கிற பலவிதமான ஆபத்துகள்ல இந்த பாம்பு ஒரு பெரிய ஆபத்து. ஆனா பாம்பு வடிவ நிலையில தான் கடவுளே இருக்கிறதாவும் சொல்றாங்க. அதனாலதான் நம்ம பயமுறுத்துற பாம்புகள் தெய்வங்களோட ஆயுதமா வாகனமா இருந்து இயங்கிக்கிட்டு வர்றதா பலரும் நம்புறாங்க. அந்த நம்பிக்கைய சொல்ற ஒரு பதிவை தான் நாம இங்க பார்க்க போறோம். கோவை மாவட்டத்துல இருக்கிற ஆலந்துறை அப்படிங்கிற ஊர்ல நாகசக்தி அப்படிங்கிற ஆலயத்துல அங்க இரவுல நிறைய சக்திகளோட நடமாட்டம் இருக்கிறதாகவும் கேள்விப்பட்ட நம்ம mannil ulavum marmangal டீம் அந்த அதிசய நிகழ்வுகளை பதிவு செய்யற நோக்கத்தோட அங்க இப்ப போயிட்டு இருக்கு. ஆலந்துறை போனதும் அந்த கோயில் இருக்கிற இடத்தை நோக்கி போனோம். அந்த இடத்தை அடைஞ்சதுமே அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்ல கருப்பசாமி சிலை ஒண்ணு காவலுக்கு நின்னுகிட்டு இருந்தது. இந்த சிலையோட அமைப்புல ஏதோ கொஞ்சம் வித்தியாசமா தெரியவே அது என்னன்னு புரியாம நாங்க யோசிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல அப்போ அங்க வந்த ஒருத்தர் இந்த சாமிய பத்தின விவரத்தை பத்தி விளக்கம் சொன்னாரு.
பால்கார வேலுசாமின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர். ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணுறதுனால வீட்டில் கட்டி வச்சுருக்காங்க போல் இருக்கு. கட்டி வைக்கிறத யூஸ்ஃபுல்லாக நடக்கிறது போல் இருக்கு. அந்த கட்டி வச்சுருந்த ஆள் அந்த கட்டையெல்லாம் அவிழ்த்துட்டு நேராக அங்கேருந்து நடந்து இங்கே இந்த கருப்பராயன்கிட்ட வந்து கருப்பராயன் அந்த ஒட்டு வச்ச கையை அப்படியே பிடுங்கி வீசிட்டு 6 பாட்டில் போயிருக்காருங்கிறத சொன்னாங்க. என்னடா இது, இறைவனே நேரில் வந்து புல்லரிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு. ஒரு நடந்த ஒரு தவறான ஒரு நிகழ்வை இறைவனால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இறைவனே நேரில் வந்து அதை சரி செய்த மாதிரி இடமா தான் நான் ஃபீல் பண்ண உண்மையில் நடந்த சம்பவம் இது.
இந்த காவல் தெய்வம் எவ்வளவு தத்ரூபமா வந்து சொல்ல வேண்டியதை சொல்லியிருக்கேன்னு நாங்க ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இந்த கோயில் முகப்புல இருந்து அடுத்து நாங்க போனபோது அங்க ஒரு அழகான பூங்காவை பார்த்தோம். இங்க வித்தியாசமான செடிகளை மரங்களையெல்லாம் பார்த்தோம். ஏதோ மரம் வளர்க்கிற ஆர்வத்துல இங்க இப்படி பல வகை மரங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நாங்க முதல்ல நினைச்சோம். ஆனா கிட்ட போன பிறகுதான் தெரிஞ்சது, இங்க இருக்கிறது எல்லாமே 27 நட்சத்திரங்களோட மரங்கள்.
அந்தந்த மரங்களோட தன்மைப்படிதான் அந்தந்த நட்சத்திரங்களை சேர்ந்தவங்களோட உடல் மற்றும் மன அமைப்பும் இருக்கும்னு சொல்றாங்க. அதனால இங்க இருக்கிற ராகு கேது கோயில்ல வழிபாடு செஞ்சுட்டு இங்க வந்து தனக்குரிய நட்சத்திர மரத்துக்கு தண்ணி ஊத்திட்டு போனா அந்த மரம் எப்படி செழிப்பா இருக்கோ அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கையும் செழிப்பா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த மிரட்சியோட நாங்க அங்க இருக்கிற வேற பகுதிக்கு போனோம். அங்க 3 மரங்கள் ஒன்னா சேர்ந்து வளர்ந்திருந்தது. இதுவும் இயற்கையா வந்து முளைச்சதா சொன்னாங்க. ஆனா இயல்பா வந்த மரங்கள் ஒரு தெய்வ கூட்டு மரங்களா அமைஞ்சிருக்கு. சிவன், பார்வதி, விநாயகர் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்த அமைப்பா இந்த மரங்கள் அமைஞ்சிருக்கிறதா சொன்னாங்க.
தங்களை அடிக்கடி வெளிப்படுத்திக்க காரணம் இருக்கு. இங்க இப்படி ஒரு சக்தி இருக்குன்னு வெளிப்படுத்தாம போனா மக்கள் அந்த அற்புத சக்தியை மறந்தே போயிடுவாங்க. அதனால இங்க இருக்கிற புற்று அம்மன் தனக்கான இடத்தை தக்க வைக்கிறதுக்காக பல அற்புதங்களை நிகழ்த்திட்டு வராங்க. அதை தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த சமயத்துல இந்த கோயில்களும் மரங்களும் இருக்கிற வளாகத்திலேயே ஒரு வீடும் இருந்தது. அங்க ஒரு பசுமாட்டை கட்டியிருந்தாங்க. அந்த பசுமாட்டோட பாலை தினமும் கறந்து ஒரு சிறப்பு காரியத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. கறந்த பாலை எடுத்துக்கிட்டு போய் அங்க இருக்கிற அம்மன் கிட்ட கொண்டு போனாங்க. இந்த இடத்துல புற்று உருவாகி இருந்தது. அத நாகசக்தி அம்மனா இங்க வணங்கிட்டு வர்றதா சொன்னாங்க. பாலை கொண்டு போனவங்க அதை அங்கேயே வச்சுட்டு திரை போட்டு மூடிட்டு வந்தாங்க. யாரும் பார்த்துடாம இருக்கிற அளவுக்கு அந்த பால்ல அப்படி என்ன இருக்குன்னு எங்களுக்கு புரியல. அதனாலேயே ஆர்வம் அதிகமாகி எதுக்காக இப்படி செய்றீங்கன்னு கேட்டோம்.
புற்றுக்கண் இருக்கிற இடத்துல வந்து சர்ப்பம் இருக்குங்க. அந்த சர்ப்பம் வந்து டெய்லியுமே வந்து நாங்கள் வந்து 7 மணிங்கில் நட சாத்துவோங்க. நட சாத்துறப்போ பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரத்தில் வந்து 1 லிட்டர் பால் ஊற்றி வச்சுருவோங்க. அந்த பால் வந்து நட சாத்துறப்ப ஊற்றி வச்சுட்டு போனோம்னா அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தோம்னா அந்த பால் வந்து முழுமையாக இருக்காதுங்க.
இந்த புற்றுக்குள்ள இருக்கிற அம்மன் நாகப்பாம்பா வந்து இந்த பாலை தினமும் குடிச்சிட்டு போறதாகவும் தினமும் இதே போல பாலை கொண்டு வந்து வைப்பது வாடிக்கைன்னு சொல்லி எங்களை மிரள வச்சாங்க.
அது வந்து சர்ப்பம் தான் வந்து குடிக்குங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்துக்கண்ணு சுற்றிலும் வந்து மஞ்சள் தூள் வந்து தூவி விட்டுருவோங்க. அந்த மஞ்சள் தூள் தூவி விட்டு போயிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்க்கையில அந்த தடம் வந்து அப்படியே பதிவாயிருக்குங்க. அதன் மூலிமா வந்து சாமி தான் வந்து டெய்லியுமே வந்து பால் குடிச்சிட்டு போகுது அப்படிங்கிறத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்குவோங்க.
இந்த செய்தி எங்களை திகைப்புக்கு உள்ளாக்கிச்சு. அம்மன் பாம்பு ரூபத்துல வந்து பால் குடிக்கிற அந்த அதிசய நிகழ்வை நாங்க படம் பிடிக்கலாமான்னு அவங்க கிட்ட கேட்க, உள்ள புற்று இருக்கிற பகுதியில கேமரா வச்சு வீடியோ எடுக்கவே கூடாதுன்னு மறுத்த அவங்க சாமி குத்தம் ஆகிடும்னு சொன்னாங்க. பாம்பு பால் குடிக்கிற அந்த நிகழ்வை நேரடியா படம் பிடிக்க முடியாத வருத்தத்தோட நாங்க அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தோம். பொழுது விடிஞ்சதும் காலையில அவங்க வந்து கதவை திறந்து திரைய விலக்கும் போது எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. நேற்று மாலை அவங்க வச்ச பாலோட அளவு குறைஞ்சிருக்கிறத பார்த்தோம். அது நம்ப முடியாத விஷயமா இருந்தது. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு புரியல. பாம்பு வந்துட்டு போன அடையாளம் எதுவுமே தரையில இல்ல. ஆனா பால் மட்டும் எப்படி குறைஞ்சது? அந்த ரகசியம் எங்களுக்கு வசப்படல. ஆனா இங்க ஒரு சக்தி இருக்குன்னு மட்டும் எங்களால உணர்ந்துக்க முடிஞ்சது. நாகசக்தி அம்மன் புற்று மகிமைய நேரடியா எங்க கிட்ட சொல்லாம வெளிய காத்திருந்த எங்களுக்கு வேற வகையில சொன்ன மாதிரி இருந்தது இந்த சம்பவம்.